இப்போ டேரட் கார்டு ரீடிங் பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு முந்தைய பதிவுகள் போய் பார்த்துட்டு வாங்க. போன பதிவில் வந்து மேஷ ராசி பற்றி சொல்லியிருந்தோம். அதற்கு முன்னாடி பதிவில் டேரட் கார்டு என்னன்னு தெளிவாக சொல்லியிருந்தோம். அதையும் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரிஷப ராசிக்காக. ரிஷப ராசிக்காக நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு வாங்கும்போது ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. சரி, அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம ரிஷப ராசிக்கான கார்டு நம்ம செலக்ட் பண்ணி எடுப்போம். வாங்க, கார்டு எடுத்தாச்சு, அதாவது மொத்தமாக எடுத்தாச்சு. இதுலேருந்து ரிஷப ராசிக்குன்னு எடுக்கும்போது இந்த கார்டு வராங்க. சரிங்களா? இந்த கார்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்பர் செவன்டீன் தி ஸ்டார் பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க நம்பர் செவன்டீன். இதுவும் மேஜர், இதுவும் இல்லை. இந்த கார்டு மேஜர் ஆர்கனா இருபத்தி ரெண்டு கார்டு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து வரக்கூடிய கார்டு. அப்போ மேஜர் ஆர்கனாலேருந்து வரக்கூடிய கார்டு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். கார்டோட அர்த்தம் அப்படின்னா நம்ம மனசு, நமது ஆன்மா, நம்ம உடம்பு, நம்ம எனர்ஜி லெவல் எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடியது தான் இந்த கார்டு. இப்போ நமக்காக வந்திருக்காங்க. இந்த கார்டை வச்சு நம்ம ஒரு கணிப்பு அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையை அட போங்க சார், நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தெரியும், நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக மாறிவிடும். இரவுங்கிறது நிச்சயமாக விடியத்தான் போகிறது. சரிங்களா? ஸோ இருட்டுங்கிறது நம்ம இப்போ இருக்கக்கூடிய கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்கலாம். எப்படியும் உங்களுக்கு அந்த விடிவு காலம் சீக்கிரம் வந்துருச்சு. இப்போ உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம், காலைல ஒரு நாலரை அஞ்சு மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு விடியல் வந்துடும், வெளிச்சம் வந்துடும். அந்த மாதிரி இப்போ அந்த உங்கள் வாழ்க்கையில இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெளிச்சம் வர்றதுக்கான நாள் சீக்கிரம் நெருங்கிடுச்சுன்னு அர்த்தம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. என்னோட பேர் Heler Gopi Saravanan. இப்போ டேரட் கார்டு ரீடிங் பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு முந்தைய பதிவுகள் போய் பார்த்துட்டு வாங்க. போன பதிவில் வந்து மேஷ ராசி பற்றி சொல்லியிருந்தோம். அதற்கு முன்னாடி பதிவில் டேரட் கார்டு என்னன்னு தெளிவாக சொல்லியிருந்தோம். அதையும் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரிஷப ராசிக்காக. ரிஷப ராசிக்காக நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு வாங்கும்போது ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. சரி, அதுக்கு முன்னாடி டேரட் கார்டு அப்படிங்கிறது சாதாரண கார்டு மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம இப்போ என்ன செய்யணுன்றதை தெளிவாக நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான விஷயம். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டால் எனர்ஜி மிரர்னு சொல்லலாம். இதை இந்த வார்த்தை எனர்ஜி மிரர். சரிங்களா? இப்போ நம்ம ரிஷபராசிக்கு போய் பார்க்கலாமா? இப்போ நம்ம ரிஷபராசிக்கான கார்டு நம்ம செலக்ட் பண்ணி எடுப்போம். வாங்க, கார்டு எடுத்தாச்சு, அதாவது மொத்தமாக எடுத்தாச்சு. இதுலேருந்து ரிஷபராசிக்குன்னு எடுக்கும்போது இந்த கார்டு வராங்க. சரிங்களா? இந்த கார்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்பர் செவன்டீன் தி ஸ்டார் பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க நம்பர் செவன்டீன். இதுவும் மேஜர், இதுவும் இல்லை. இந்த கார்டு மேஜர் ஆர்கனா இருபத்தி ரெண்டு கார்டு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து வரக்கூடிய கார்டு. அப்போ மேஜர் ஆர்கனாலேருந்து வரக்கூடிய கார்டு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். Past life, present life, future life மூணுத்தையுமே சொல்லக்கூடியதான் இந்த கார்டு உங்களுக்கு இப்போ வந்திருக்காங்க. தி ஸ்டார் அப்படின்னாலே ஒரு நம்பிக்கை, நமக்கு ஒரு குணமடைதல் நடக்கக்கூடியது, அதாவது குணமடைதல் ஹீலிங் நடக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த கார்டோட அர்த்தம் அப்படின்னா நம்ம மனசு, நமது ஆன்மா, நம்ம உடம்பு, நம்ம எனர்ஜி லெவல் எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடியது தான் இந்த கார்டு. இப்போ நமக்காக வந்திருக்காங்க. இந்த கார்டை வச்சு நம்ம ஒரு கணிப்பு அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா நம்ம கேட்ட பிரார்த்தனை நிறைவேற போகிறது. நீங்கள் ரொம்ப நாளாக வந்து ஒரு பிரார்த்தனை வச்சுருக்கீங்க, எனக்கு அது வேணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சீக்கிரம் நிறைவேற போகிறது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்காக இந்த கார்டு வந்திருக்கு. நீங்கள் ஏதாவது வச்சுருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்க. எஸ், ஆமாங்க, நான் ரொம்ப நாளாக இதை வாங்கணும்னு நினச்சிருக்கேன், இது எனக்கு வேணும்னு நினச்சிட்டு இருக்கேன், சீக்கிரமாக அது நிறைவேறுவதற்கான நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த அந்த எனர்ஜி லெவலில் நீங்கள் வந்து அந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அது கிடைச்சிருங்க, சீக்கிரமாக கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்டு வந்து நமக்கு ஒரு வித புதிய தொடக்கத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ உடம்புல வந்து குறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு ஹீலிங் நடக்கும். சீக்கிரமாக ஹீலிங் நடந்து சீக்கிரம் குணமாகி விடுவீர்கள். நீங்கள் கேட்டது ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு உங்களுக்கு வழிகாட்டுதல்னு வச்சுக்கோங்களேன். இந்த கார்டு ஸ்டார்னாலே உங்களுக்கு வழிகாட்டுதல் ஒன்று கிடைக்கிது. யாரோ உங்களை வழிகாட்ட போகிறாங்க. உங்களுக்கு வழி ஏதாவது நீங்கள் என்ன செய்யலாம், எது வாங்கலாம், எந்த வீடு வாங்கலாம், இல்லை என்ன மாதிரி கார் வாங்கலாம், ஏதோ ஒரு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் கிடச்சி அந்த வழிகாட்டுதல் மூலியமா உங்களுக்கு தேவையான விஷயம் சரியாக நீங்கள் வாங்கி விடுவீர்கள். உங்களுக்கு சரியான விஷயம் கிடைச்சிரும். இந்த கார்டு உங்களுக்கு சொல்ல வர இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்கள் மனசு தெளிவடைய வேண்டியது இருக்குது. நீங்கள் எந்த குழப்பத்தில் இருந்தாலும் அதுலேருந்து தெளிவடைஞ்சிருங்க. அதுக்கு தான் ஹீலிங் சொன்னது. இப்போ குணமடைதல்னு சொன்னோம் பார்த்தீங்களா? உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பழைய கற்பனைகள் இல்லை பழைய நிகழ்வுகள் ஏதோ மனசில் இருக்கு அப்படின்னா அந்த கவலைகள் அந்த விஷயங்களை நீங்கள் வெளியில் வந்துடுங்க. அதுக்கு தான் ஹீலிங் நடக்க ஆரம்பிச்சிருக்கு உங்களுக்கு. அதை தூக்கி வெளில போட்டுருங்க. எப்போ நம்மக்கிட்ட இந்த பழைய நிகழ்வுகள் தேவையில்லாத விஷயங்கள் வெளியில் போகுதோ அப்போ நம்ம வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாற ஆரம்பிச்சிரும். ரிஷபராசி நேயர்கள், உங்களுக்கு தேவைப்படுறது இப்போ உங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது மனசுக்குள்ள கவலைப்பா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி நடந்துச்சு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடந்துச்சு, ஏதாவது நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுருந்தீங்க அப்படின்னா தூக்கி வெளியில் போட்டுருங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறுறதுக்கு யார் வராங்க? ஸ்டாரே வந்து இறங்கியிருக்காங்க. அதனால உங்கள் வாழ்க்கை பொலிவாக இன்னும் சூப்பராக மாறப்போகிறது. இப்போ இருக்கிற சூழ்நிலையை அட போங்க சார், நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தெரியும் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக மாறிவிடும். இரவுங்கிறது நிச்சயமாக விடியத்தான் போகிறது. சரிங்களா? ஸோ இருட்டுங்கிறது நம்ம இப்போ இருக்கக்கூடிய கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்கலாம். எப்படியும் உங்களுக்கு அந்த விடிவு காலம் சீக்கிரம் வந்துருச்சு. இப்போ உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம், காலைல ஒரு நாலரை அஞ்சு மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு விடியல் வந்துடும், வெளிச்சம் வந்துடும். அந்த மாதிரி இப்போ அந்த உங்கள் வாழ்க்கையில இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெளிச்சம் வர்றதுக்கான நாள் சீக்கிரம் நெருங்கிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதெல்லாம் முழு நம்பிக்கையோடு இருங்க. எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகி என்னோட வாழ்க்கை சிறப்பாக மாறிக்கொண்டு இருக்குன்னு முழு நம்பிக்கையோடு இருங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த டேரட் கார்டு சொல்கிற விஷயம் என்ன தெரியுங்களா? உங்கள் வாழ்க்கையில் ஒரு வழி ஒளி வருகிறது, உங்கள் வாழ்க்கை புதுசாக மலரப் போகிறது. நீங்கள் முழுமையோட நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதுக்கான ஆஃபர்மேஷன் சொல்லிடுறேன். எனது வாழ்க்கை சிறப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனது ஆன்மா, எனது உடல், எனது சக்தி நிலை, எனது மனம் அனைத்தும் குணமடைந்து கொண்டிருக்கிறது.
நான் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் சிறப்பாக வாழப்போகிறேன் இல்லை, நான் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை தான் இந்த டேரட் கார்டு உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த ஷேர் பண்ணிவிட்டு, இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்டே சொல்லுங்கள், இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கான விஷயம் ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஆஃபர்மேஷன் அந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு அவங்களோட வாழ்க்கையும் புதுசாக சூப்பராக மலர ஆரம்பிக்கும். அதனால் உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க வாழ்த்துவாங்க பாருங்கள். அதுவே பெரிய விஷயங்க நமக்கு. நம்ம அதனால் தேடி தேடி நம்ம ப பணம் கொடுத்து எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணிலாம் நம்ம மற்றவங்கிட்ட வாழ்த்து வாங்கணும் இல்லை. இதை நீங்கள் ஷேர் பண்ணாலே அவங்க பார்த்துட்டு அவங்க லைஃப் மாறும்போது உங்களை வாழ்த்துவாங்க பாருங்கள். அந்த வாழ்த்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ உங்கள் வாழ்க்கையில் முழு நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக செழிப்பாக சூப்பராக மாறிக்கிட்டு இருக்குங்க. வாழ்க வளமுடன்.